வணக்கம் Mangayar Ulagam. நான் உங்கள் சரசா சங்கர். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? இன்றைக்கி காலையில் அமாவாசை சமையல் செஞ்சேங்க. ரொம்ப நாள் கழிச்சு கிச்சனுக்கு போயிருந்தேன். நடுவில் ஒரு சர்ஜரியால் உடம்பு முடியல. அதில் கிட்டத்தட்ட 1 மந்த் ஆச்சு நான் கிச்சனுக்கு போயிட்டு. இன்றைக்கி நான் சமைக்கிறேன் அமாவாசைக்குன்னு சொல்லிவிட்டு வந்திருக்கேன். காலையில் எங்கள் வீட்டுக்காரர் குளிச்சுட்டு எல்லா காயும் கட் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஏன்னா ரொம்ப நேரம் கிச்சனில் நிற்க முடியல. ஸோ தாளிக்க மட்டும் வந்திருக்கேன். ஒரு சைடு குக்கரில் அரிசியும் பருப்பும் கழுவி வச்சுட்டேன். அது 2 சவுண்டு வந்துடுச்சு. இந்த சைடு அந்த குக்கரை போட்டுட்டு அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் தாளிச்சிட்டு பச்சை மிளகாய் ஒன்று கீறி போட்டிருக்கேன். வெங்காயம் தக்காளி வதக்கியாச்சு. அதை வதங்கினதும் கத்திரிக்காய், முருங்கைக்காய், அவரைக்காய், கேரட், இதோட சக்கரவள்ளி கிழங்கு கொஞ்சம் இருந்து அதையும் போட்டிருக்கேன். 2 நெல்லிக்காய் சேர்த்துருக்கேன். நெல்லிக்காய் கையில் இருந்தால் சாம்பார்லாம் போட்டுருவேன். ஏதோ ஒரு விதத்தில் அந்த நமக்கு அந்த நெல்லிக்காய் சேர்க்கணும். போட்டு பாருங்கள், சாம்பார் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா காயும் போட்டுட்டு தண்ணியை தேவையான அளவு தண்ணியை ஊற்றி உப்பு போட்டாச்சு. உப்பு போட்டுட்டு அடுத்து மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள் வச்சுருப்பேன். அதுலேயே சாம்பாருக்கும் போடுற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி எல்லா மசாலா பொருட்களும் போட்டு அதில் அரைச்சி வச்சுருப்போம். ஸோ அந்த பொடியும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு காய் வேகணும். மூடி வச்சாச்சு. நல்லா ஒரு 10 நிமிஷம் ஹையில் வச்சா நல்லா கொதிச்சிடும். அதுக்கடுத்து சிம்மில் வச்சோன்னா நம்ம கேஸ் மிச்சமாகும். காய் வெந்ததுக்கப்புறம் கரைச்சி வச்சு புளி தண்ணியை அதில் சேர்த்துட்டேன். அது ஒரு 5 நிமிஷம் கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் குக்கரில் பருப்பு ரெடி ஆகிடும். அதை எடுத்து அதில் சேர்க்க வேண்டியது தான். ஸோ புளியும் ஊற்றியாச்சு. திரும்ப அதை கொதிக்கட்டும்னு மூடி வச்சுட்டேன். அதுக்குள்ளே கட் பண்ணி வச்சிருந்தேன் வாழைக்காயில். நான் என்ன பண்ணேன், ஃபஸ்ட்டு வீடியோ எடுக்க முடியல, மறந்து போயிட்டேன். கொஞ்சம் உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள் போட்டிருக்கேன். கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துருக்கேன். வழக்கமாக வாழைக்காய் கேஸுன்னு சொல்லுவாங்க இல்லையா, நீங்கள் சர்ஜரியோட கொஞ்சம் கேஸ் ப்ராப்ளம் வந்ததால் நான் என்ன பண்ணேன், கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துட்டேன். இதெல்லாம் போட்டுட்டேன்றதுக்காக உங்களுக்கு காமிக்கிறேன். நான் அதை மிக்ஸ் பண்ணும்போது வீடியோ எடுத்து அது மிஸ் ஆகிடுச்சு. ஸோ இதெல்லாம் போட்டு ரெடியாக மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். எப்போவுமே வாழைக்காயை வந்து இந்த மாதிரி பண்ணோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம அதில் போட்டதுக்கப்புறம் ஈவனாக மிக்ஸ் ஆகிறத விட இது இப்படி பண்ணால் ரெடியாக மிக்ஸ் பண்ணி வச்சு தாளிச்சோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அது மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். அதுக்குள்ளே குக்கர் திறந்தாச்சு. பருப்பு ரெடி ஆகிடுச்சு. பருப்பையும் சேர்த்து அதில் சாம்பாரில் சேர்த்தாச்சு. கொஞ்சம் அந்த பாத்திரத்தில், பருப்பு பாத்திரத்தில் தண்ணி கழுவி அதையும் சேர்த்துட்டேன். ஸோ தேவையான அளவு, கெட்டியான அளவு இருக்குது கரெக்டாக ஊற்றி அது கொதிக்கட்டும்னு நான் திரும்ப அதை மூடி வச்சுட்டேன். இன்னொரு அது புளி கொதிச்சாச்சு. அடுத்து பருப்பு போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதி சாம்பார் ரெடி ஆகிடும்.
ஸோ சாம்பார் முடிச்சுட்டு அடுத்து வாணலில் கொஞ்சம் அடிகனமான வாணலில் வந்து இது மாதிரி வறுக்கிற ஐட்டத்தை போட்டோம்னா நமக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். வாணலில் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம ரெடியாக அதிலே எல்லாமே போட்டிருக்கோம் இல்லையா, அதில் தனியாக எதுவும் போட வேண்டாம். இஞ்சி பூண்டு வேணாலும் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி அமாவாசைன்னு போடலை. நம்ம நார்மலாக வறுத்தோன்னா இஞ்சி பூண்டுலாம் போட்டு வாழைக்காலாம் ஒன்றுமே செய்யாது. எந்த கேஸ் ப்ராப்ளம், முட்டி வலி, கை வலி, கால் வலி வராது. நிறைய பேர் பயந்துக்கிட்டு சாப்பிடாமே இருக்காங்க. இந்த மெத்தட் செஞ்சு பாருங்கள், ஓகேங்களா? நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க வாழைக்காயை அதில் போட்டுட்டு தண்ணிலாம் கூட ஊற்ற வேண்டாம். ஏன்னா நம்ம பெசரி வச்சோம்னா உப்பு காரம்லாம் ஏறிடும். தண்ணி ஊற்றினா அந்த வாழைக்காய் முழுசாக வராது, உடஞ்சி போயிடும். ஸோ நல்லா அந்த எண்ணெயிலே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு சிம்மில் வச்சுட்டு ஒரு தட்டு போட்டு மூடிட்டிங்கன்னா அந்த நீராவிலேயே அந்த வாழைக்காய் நல்லா வெந்துடும். அடுத்து நம்ம திறந்து விட்டு செவக்க விட்டுக்கலாம். அப்போ கொஞ்சம் ஹையில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம சிம்மில் வச்சோன்னா அந்த சூட்லேயே வானல் கனமாக இருக்கிறதால அந்த சூட்டுலேயே நல்லா வாழைக்காய் சாஃப்டாக வெந்து போயிடும். அவ்வளோதான். அதை மூடி வச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து பச்சடி தாளிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சாம்பார் அந்த அடுப்புக்கு மாற்றிட்டேன். எப்போவுமே என்னோடய வழக்கம், சாம்பார்லாம் பண்ணும்போது மேக்ஸிமம் லாஸ்ட்டில் கொஞ்சம் தாளித்து கொட்டிடுவேன். அது ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா ஃபஸ்ட் தாளிக்கிறது வந்து வாசனை கொதித்து போயிருக்கும். நம்ம லாஸ்ட்டாக தாளித்து கொட்டி மூடி வச்சோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அந்த வாசனை நல்லாயிருக்கும். அது எனக்கு இது ஒரு பழக்கம். அதே மாதிரியே முடிஞ்ச சாம்பாரில் கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் போட்டுட்டு ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டிருக்கேன். கருவேப்பிலை போட்டாச்சு. போட்டு தாளித்து கொட்டி வச்சாச்சு. ஸோ சாம்பார் ரெடி. அதை இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இந்த பக்கம் வந்து எனக்கு தெரிஞ்சு வாழைக்காயும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுத்து நான் வந்து கேரட் தயிர் பச்சடி பண்ண போகிறேன். ஸோ இந்த வாழைக்காய் முடிஞ்சோடனே வாணலில் அந்த பக்கம் மாற்றிட்டு அதையும் இப்போ ஆரம்பிக்கணும். ஸோ வாழைக்காய் செவந்துடுச்சு. ஏன்னா இந்த சைடு ஸ்டவ்வும் எனக்கு கை வாகாக இருக்கும், நமக்கு கேமராவுக்கும் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டவ்லேயே எல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். கொத்தமல்லி தூவிட்டேன். ஸோ சாம்பார் ரெடி. இப்போது அந்த வாணலில் குட்டி தாளிக்கிற கரண்டி தான் கொஞ்சமாக தான் பச்சடி பண்ண போகிறேன். ஸோ கடுகு, உளுத்தம் பருப்பு, குட்டி பச்சை மிளகாய் கீறி போட்டுட்டேன். கருவேப்பிலை போட்டுட்டு வெங்காயத்தை வதக்கிட்டு, வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கணும். லைட்டாக, எல்லாமே ரொம்ப வதங்கணும், லைட்டாக வதங்கினா போதும். வதங்கிறது தக்காளியும் போட்டு அதையும் சேர்த்து வதக்கணும். இது ரெண்டும் வதங்கும் போது கொஞ்சமாக லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு வெங்காயம் தக்காளி வதங்கணும். ஸோ இப்போ வாழைக்காய் ரெடியாக இருந்தாலும் சின்ன வானல் தான் போட்டிருக்கேன் பாருங்கள். இது ஒரு 3 பேர் 4 பேர் சாப்பிட்ற மாதிரி செய்கிறேன் பச்சடி. அந்த வெங்காயம் தக்காளி வதங்கணும். நீங்கள் இந்த மெத்தடில் அதை பச்சடி பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். லைட்டாக உப்பு சேர்த்துட்டு அதை வதக்கிட்டு அதில் அது ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் நம்ம துருவி வச்சுருக்க கேரட்டை, ஒரு சின்ன கேரட் தான் போட்டேன், அந்த கேரட்டை அதில் சேர்த்துடணும். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த கேரட்டை லைட்டாக அந்த சூட்லேயே வதங்கிடும். வதங்கினதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோன்னா இது ரெடியாக இருக்கும். இது அது ரெடி ஆகிறதுக்குள்ளே மற்ற எல்லாம் இப்போ நம்ம மீதி வேலையை முடிச்சுட்டு வரும்போது இது தயிர் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போது இதுவும் ரெடி ஆகிடுச்சு. இது வந்து வேறு ஒரு சின்ன கிண்ணத்தில் மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு அதில் ஆல்ரெடி நம்ம உப்பு போட்டுட்டோம், அதனால் என்ன போட்டிருக்கோமோ அது மட்டும் வதங்கினது மட்டும் நல்லா ஆறிடுச்சு. அதை எடுத்து அதில் சேர்த்து அதில் தயிர் சேர்க்க போகிறேன். நமக்கு தேவையான அளவு தயிர் தாராளமாக போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். ஃப்ரெஷ்ஷாக தயிர் எடுத்து அதில் கலந்து மிக்ஸ் பண்ணி வச்சோன்னா கேரட் பச்சடியும் ரெடி. ஸோ சூப்பராக சமையலுக்கு ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். அங்கே மாமா அத்தை படத்தை எடுத்து வச்சுட்டு ரெடி பண்ண போக வேண்டியதான். சமையலை முடிச்சுட்டேன். ரெடியாக கட் பண்ணி வச்சிங்கன்னா கடை கடன்னு எல்லாத்தையும் முடிச்சிடலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் நல்லாயிருக்கும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வெள்ளை சாதம் ரெடி, சாம்பார் ரெடி. கம்ம கம்மன் இருக்குது சாம்பார் வாசனை சூப்பராக நெய் போட்டு தாளித்து சூப்பராக இருக்குது. அடுத்து வாழைக்காய் ரெடி, கேரட் பச்சடியும் ரெடி ஆகிடுச்சு. நான் அன்றைக்கி அப்பளம் பொரிக்கல, ரொம்ப டயர்டாக இருந்தது. சர்ஜரிக்கு அப்புறம் இப்போ சமைக்க வந்தேன்னா ரொம்ப டயர்டாக இருந்தது, அப்பளம் பண்ணலை. எனவே பாய்.